வாடா போடான்னு பேசாதீங்க, அப்புறம் நமக்கும் பேச்சு வரும்.
என்னடா வரும்? என்ன வரும்? என்னடா பேசுவ நீ?
பச்சை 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 வருவேன்.
போடி.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போயா.
அத்தனை பிரச்சனையும் நீங்க ஒரே இடத்துல தீர்த்துக்கோங்க. நீங்க அந்த பிரச்சனைகளை சொல்லுங்க, நாங்க காது கொடுத்து கேட்கிறோம். நீங்க அந்த பிரச்சனைகளை சொல்லுங்க, நாங்க காது கொடுத்து கேட்கிறோம்.
ஐயோ, அங்க பாருங்க.
ஆமா ஆமா, அந்த அம்மா ஓர விட்டு தள்ளி வச்சிருக்குது, அவங்க யாரும் தொடக்கூடாது.
என்னங்க அங்க அவங்க அப்படி துடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க இப்படி சொல்றீங்க?
அவர் சொல்றது உண்மைதான், அது நாட்டாம தீர்ப்பு.
நீங்க என்ன உங்களோட குறைகள் இருக்கோ சொல்லுங்க.
எங்களுக்கு கேட்க நாதி இல்ல அப்படின்னு தானே நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. மாறும் இந்த நிலைமை, கண்டிப்பா மாறும்.
யாருக்கு பிரச்சனை இருக்குதோ வாங்க. காயர்ல பிரச்சனை இருக்கா வாங்க. இல்ல விவசாயிகளோட வருஷம் 6000 கிடைக்கலன்னு மனு வருதா வாங்க. விவசாய அணி தலைவர் அனுப்பிச்சு வச்சாரு.
உங்க தொந்தரவு தாங்க முடியாம கடைசியில பாயாசத்துல வெச்ச வச்சு கொன்னேன்.
பாட்டி, நீ தான் பாயசத்துல விஷத்தை வச்சு கொன்னியா?
ஆமாடா.
எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சிய கொங்கு மண்டலம் நல்லா இருக்கணும்.
அப்படியா சொன்ன?
எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சிய கொங்கு மண்டலம் நல்லா இருக்கணும், கொங்கு மண்டலத்தினுடைய தொழில்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல
போக போக தெரியும்.
நாயே எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாரு.
நாங்க பட்ஜெட்ல என்னென்னவெல்லாம் கொடுத்திருக்கோம். நிறைய திட்டங்கள் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சென்றடையவில்லை. அந்த திட்டத்தை பத்தி எல்லாம் நானே உங்களுக்கு விரிவா சொல்றேன். அந்த திட்டத்தை பத்தி எல்லாம் நானே உங்களுக்கு விரிவா சொல்றேன்.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
குறைகளை கேட்கவே மாட்டோம். நாங்க ஜிஎஸ்டி பத்தி என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டோம்.
நாங்க ஜிஎஸ்டி பத்தி என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டோம்.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க ஐடியா எல்லாம் நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க. பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
ஒரு நல்ல எண்ணத்தோட நம்ம பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக செய்யணும்னு என்னோட வேண்டுகோளை ஏற்று
அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. நீங்க பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
நான் உங்க கடைக்கு எத்தனை முறை வந்திருக்கேன் இது வரைக்கும்?
காலையில 10 மணிக்கு தான் கடை திறப்பேன். வெளிய போனேன். 10 மணிக்கு தான் தர்றப்பையா? அப்ப நான் எப்ப வெளியே போறது? நீ எப்ப வெளியே போறதா? உன் கடைக்குள்ள தான் இருக்க மூதே.
என் கடைக்குள்ள இருக்கிறியா? பின்ன என்ன, நேற்று ராத்திரி 9 மணிக்கு கூட்டத்தோட கூட்டமா திருட வந்தவன் நீ பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டியே.
அவ்வளவு ஒரு பொது மேடையில வச்சு நம்ம எம்எல்ஏவை நம்ம கட்சிக்காரங்களை சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் எங்க கட்சிக்காரங்களுக்கு இருக்கு.
அடுத்த வாரம் இதே இடத்துல மீட் பண்றேன்.
ஐயோ நான் பெண் அரசியல்வாதி, என் மேல இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, அதுக்காக சொல்ல வரல.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு பண்பாடு வச்சிருக்காங்க. அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க.
அதே மேடையில ஒரு ஆண் அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க.
அவங்க காலையில ஒரு வீட்டுல இருப்பாங்க, சாயந்தரம் ஒரு வீட்டுல இருப்பாங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா? உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கேன். பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிரியா போட்டு ஆயிடுவாரா?
பெண் அப்படிங்கறதுக்காக நான் எந்த சலுகையும் எதிர்பார்க்கல. இந்த சமுதாயத்தினுடைய மனப்போக்கு அப்படிங்கறத நான் இங்க சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
ஏய் களிமண் மண்டையா, அங்க பார்.
ஈரமுண்டு முள்காட்டில் பூவும் உண்டு, எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை.
See, that is the problem. You see, you don't understand that we speak different languages. Either it can be in English or you can have it in regional languages, so all of us can say it. சரி, இனிமேல தமிழ்லயே பேசுறேன், புரியுதான்னு சொல்லுங்க. அதுக்கு பர்மிஷன் கேட்கணுங்கிறீங்களே.
அதனால நாங்க மிரட்டி அவரை கூட்டிட்டு வந்து மன்னிப்பு வாங்கணும்.
டேய் குரா குரா அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
காங்கிரஸ்ல இருந்து திமுக இருந்து ஒரு தொழிலதிபரை ஆனா ஆணவத்துல அதிகாரத்துல கூட்டிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வைப்பீங்களா?
நான் தோண்டுவேன்னு உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு தோண்டுவேன்னு தெரியும். சில பேருக்கு மேல தோண்ட வேண்டான்னு வச்சிருக்கேன். இங்கேயும் டிவிஎஸ் இருக்காங்க, இங்கேயும் department of vigilance and anti corruption இருக்கு இல்லையானே
அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
நான் வழக்கமா அரசியல் அப்படின்னு சொன்னாலே ஒரு சவால் நிறைந்த பாதை, அது ஒரு போராட்டங்கள் நிறைந்த பாதை. இன்றைக்கும் இந்த பெண்களுக்கான சம வாய்ப்புகளா சம மரியாதை இருக்கான்னு சொன்னா ஒரு அரசியல்வாதியாக பெண் அரசியல்.
ஜூக் பாக்ஸ் அதில் வச்சிருப்போம்.
ஐயோ நான் பெண் அரசியல்வாதி, என் மேல இரக்கம் காட்டுங்க, கருணை காட்டுங்க, அதுக்காக சொல்ல வரல. அமைச்சர், ஒரு ஆண் எம்எல்ஏ அப்படி இருந்தா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் திருப்பியும் சொல்றேன், நான் பெண் அப்படிங்கிறதுக்காக எந்தவித ஒரு கூடுதல் சலுகையை நான் எதிர்பார்க்கல. ஆனா நான் இந்த மாதிரி பெண்கள் போகும்போது மட்டும் உடனே அவங்கள சூழ்ந்துட்டு கேள்வி கேட்கறது, உடனே அந்த வீடியோ வந்து வெளியில வர்றது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பா இருக்கு.
ஏனென்றால் சமுதாயத்தினுடைய பார்வையில நீங்க எவ்வளவு உயர்ந்த பொறுப்புக்கு போனாலும்
மனிதர்களுக்கிடையே அந்த இணக்கம் என்பது
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.